அடுத்தது we can see the clipping.
இதெல்லாம் உங்ககிட்ட நான் கேட்கலையே.
அப்புறம் எதுக்கு?
உன் பேர் என்ன? பேரை கேட்டா சொல்லணும்.
உங்க பேர் என்ன? பேரை கேட்டா சொல்லணும். நான் எதுக்கு மாறினேன்னு எனக்கு தெரியல. கல்யாணமே வேண்டான்னு இருந்தேன். நான் பாட்டுக்கு என் இஷ்டத்துக்கு என் இஷ்டத்துக்கு சுத்திட்டு இருந்தேன். யாரையுமே மதிக்காம நான் நினைச்சதுதான் நடக்கணும்னு. அப்பெல்லாம் இந்த மாதிரி மனசு கஷ்டப்படவே மாட்டேன். நான் உங்க பொண்டாட்டி, எங்க அப்பா உங்க மாமனார், எங்களை விட அந்த பொம்பளை உங்களுக்கு முக்கியமா போயிட்டாளா? இங்க பார், ஸ்டாப் it. பழசெல்லாம் பேசிட்டு இருக்காத, தயவு செஞ்சு கலர வேண்டாம். என் அப்பா பத்தி மட்டும் இன்னொரு வார்த்தை பேசின அப்புறம் கொலைய பண்ணிடுவேன். நான் போறேன். நிச்சயமா நீங்க என்ன தேடி வருவீங்க மதன், என்ன தேடி வருவீங்க. இனிமே இனிமே நான் உங்களை தேடி வர மாட்டேன், கண்டிப்பா வர மாட்டேன். நீங்க வருவீங்க. என் காதல் சத்தியமானது. கண்டிப்பா உங்களை என்ன தேடி வர வைக்கும், வருவீங்க.
என்னோட நண்பன், என்னோட என்னோட நண்பனோட என் கூட பிறந்தவன் சஞ்சீவோட ஒய்ஃப் பிரீத்தி. இந்த பொம்மலாட்டத்தில் நான் அதிகமாக சண்டை போட்டு அதிகமாக முட்டிக்கிட்ட, பட் ஆஸ் அ ப்ரொஃபஷன் வந்து நான் சொல்கிறேன், நான் பிரீத்தி கிட்ட நடிக்கும் போது நிறையவே கற்றுக்கிட்டேன். Very good friend. அப்படி தான் நான் சண்டை போடுவேன், அதை நீ கோச்சிக்காத ப்ளீஸ். மேலே வா.
குட் ஈவினிங் எல்லாருக்கும். எனக்கு ரொம்ப மேலே ஏறி பேசுகிறது ரொம்ப கம்ஃபர்டபுள் கிடையாது. ஆனால் ஃபேமிலி தெரிஞ்சவங்க என்னை ஒருத்தர் ஒருத்தர் கிண்டல் பண்ணிக்கிட்டு அவ்வளோ கேஷுவலாக இருந்த ஒரு கம்பெனி, ஒரு யூனிட்னா SAN MEDIA மட்டும்தான். First I should thank Gurubaran sir, Raja sir. ஏன்னா ஃபஸ்ட்டு அவங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன் அகல்யா, வேறு யாரும் காரணம் இல்லை, குமரேசன் சார் தான் என்னை கொண்டு வந்து இங்கே விட்டது. ஒரு குழந்தைய கொண்டு வந்து விட்ட மாதிரி தெ திணறிட்டு இருந்தேன், எங்கே நம்மளுக்கு நல்ல ரோல் கிடைக்கும் அப்படின்ட்டு. அப்போது ஒரு ரோல் கொடுத்து கொண்டு வந்து இங்கே விட்டார். அதுக்கப்புறம் விட்டுட்டு அவர் போயிட்டாரு. ஆனால் நான் இங்கே அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். என்னை ஒரு குழந்தையாக தான் அவங்க ட்ரீட் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா ரொம்ப அடம் பிடிப்பேன், நிறையா சண்டை போட்டிருக்கேன் இங்கே.
ஸ்ரீ மட்டும் இல்லை, ஸ்ரீ அஃப்கோர்ஸ் ஃப்ரெண்ட்லி பாண்டிங் அதெல்லாம் ஓகே. ஆனால் ப்ரொடக்ஷனில் இருக்கட்டும், ப்ரொடியூசர்கிட்ட இருக்கட்டும், ரொம்ப ஃப்ராங்காக இருந்திருக்கேன். அந்த ஃப்ராங்க் வந்து என்னால் அது விட முடியாது. ஆனால் நான் ஃப்ராங்காக இருந்தது வந்து நான் நல்லதாக இருந்தாலும் அது நிறைய விதத்தில் எந்த ப்ரொஃபஷன் வரைக்கும் கெடுதல் தான். ஆனால் அதை புரிஞ்சுக்கிட்டு என்னை அழகாக கை தூக்கி விட்டு, அண்ட் இது வரைக்கும் என்னோட கரியரில் தௌசண்ட் எபிசோட்ஸ் நான் கண்டிப்பாக வேறு எந்த சீரியலும் பண்ணலை. அண்ட் ஃபஸ்ட்டு இன்னைக்கு சன் டிவிலையும் அதுதான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் டே விளக்கேற்றி நான் ஃபஸ்ட்டு ஷார்ட்டில் இருந்தேன் சிவா சார் பண்ணும்போது, கடைசி சீன்லேயும் நானும் இருந்தேன். எனக்கு அந்த அது ரொம்ப நிறைவாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் கேரக்டரை பற்றி சொல்லணுன்னா ரொம்ப அழகான ஒரு கேரக்டர். சிவா சார் ஃபஸ்ட்டு எனக்கு இன் பர்டிகுலர் அவரை வந்து thank பண்ணி ஆகணும். ஏன்னா ஃபஸ்ட்டு நான் அகலியால் பண்ணும்போது ஒரு ரைட்டர் குமரேசன் சார் அவரால் அதை அழகாக சொன்னார் எனக்கு வந்து அந்த கேரக்டரை பற்றி. ஆனால் அதுக்கு இது வந்து ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கூப்பிட்டு அவர் பர்சனலாக தேவினா இப்படி தான் எனக்கு வேணும், இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி, அண்ட் ஒவ்வொரு சீன்லேயும் இம்பார்ட்டன்ட் நம்மளுக்கு, எனக்குன்னு இல்லை எந்த ஆர்டிஸ்ட்க்கு இம்பார்ட்டன்ட் அந்த சீனோ அவங்கள தனியாக தள்ளிட்டு போயிடுவார். போய் ஒரு ஒன் ஹவர் வந்து ஏ இல்லைம்மா நான் கேஷுவலாக கண்டிப்பாக அந்த ஒன் ஹவர் வந்து ஃபுல் அந்த எமோஷன் நமக்குள்ளே கொண்டு அது அது கோவமாக இருக்கட்டும் இல்லை எமோஷ்னல் சீனாக இருக்கட்டும், நமக்குள்ளே அது வரணும், அந்த வெறி வரணுங்கிறதுக்காக அந்த சீன் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார். சீனியர் ஆர்டிஸ்ட் நம்ம டெல்லி சார் மாதிரி இருக்கிறவங்கக்கிட்டையும் சரி, ராம் மாதிரி சுரேந்தர் சுரேந்தர்லாம் வந்து இன்ஃபேக்ட் ஃபுல்லி அப்படியே ட்ரெயின்ட் அப்படியே மோல்ட் ஆக்கினது வந்து சிவா சார் தான். எனக்கு தெரிஞ்சு அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் எபிசோ எபிசோடாக இருந்தாலும் எல்லாரையும் ஒரு ஒரு மாதிரி ஆக்கிட்டு போயிட்டீங்க அப்படிதான் சொல்லணும். அவருக்கு special thanks to him. Otherwise எனக்கு வந்து பொம்மலாட்டம் அஃப்கோர்ஸ் ரொம்ப ஸ்பெஷல். என்னோட எனக்கு three and half years four இயர்ஸ்க்கு அப்புறம் நான் ரீஎன்ட்ரி கொடுக்கும்போதும் எனக்கு இவ்வளோ நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்து என் மேலே என் மேலே ஏன்னோ அந்த நம்பிக்கையை வச்சு கொண்டு வந்ததுக்கு குருபரன் சாருக்கு ரொம்ப நன்றி. எனக்கு நான் விளையாட்டாக இருந்தேன், நான் ரொம்ப காமெடி பண்ணிக்கிட்டு கலாட்டா பண்ணிக்கிட்டே இருப்பேன் செட்ஸில். ஆனால் அதுக்கெல்லாம் ஈடு கொடுக்குற டிபார்ட்மெண்ட் வந்து யூனிட் லைட்மேன்ஸ். இந்த மாதிரி ஒரு லைட்மேன்ஸ் வந்து அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக, ஏன்னா நான் தர்மோகோலை பிச்சு போட்டுருவேன், அப்புறம் வரும்போது இன்னைக்கு என்ன டைம் நீங்கள் போகிறீங்க பார்ப்போம் அப்படிம்பாங்க. நான் சொன்ன நான் கிளம்புறேன் பாய் அப்படின்னு அந்த மாதிரி கலாட்டாலாம் பண்ணிக்கிட்டு, அதில் ஒருத்தர் வந்து எங்கள் கூட நடித்தார் ராஜேந்திரன் அண்ணா அண்ட் சிம்பு. ராஜேந்திரன் அண்ணாலாம் வந்து என் கூட நின்றுக்கிட்டே இருப்பார், தர்மோகோல் பிடிச்சிட்டு, அம்மா ஹேர் சரியில்லை, அம்மா உன் மேக்கப் இப்படி இருக்குது, இன்னைக்கு கரெக்டாக இருக்குமா மேக்கப் அப்படின்லாம் எல்லா டிப்ஸுமே அவங்களால முடிஞ்சது. அண்ட் நம்ம சோர்ந்து போனாலும் நான் அதுவும் இந்த ட்ராவலில் இந்த நாலு வருஷத்தில் எனக்கு செகண்ட் சன், எனக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். அப்போது வந்து ஃபுல்லாக அந்த ட்ராவல் போது ஒவ்வொருத்தருமே கேர் எடுத்துக்கிட்டு, இப்போ கடைசியாக அந்த மழை ஷார்ட்லாம் வந்து I was pregnant three months. ஆனால் நான் அதை பற்றி நான் கண்டுக்கவே இல்லை. ஆனால் சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேரும் என்னை அப்படியே பாதுகாத்து கூட்டிகிட்டு போனாங்க. அதில் டெக்னீஷியன்ஸ் வந்து அந்த யூனிட் இல்லைன்னா கண்டிப்பாக அவ்வளோ ஜாலியாக இருக்க முடியாது. ஏன்னா டென்ஷனான டைமில் கூட சிவா சார்லாம் நம்ம Director அத்தனை பேரும் ஒரு பக்கம் டென்ஷனாக இருப்பாங்க, நான் அவங்கக்கிட்ட காமெடி பண்ணிகிட்டு இருப்பேன். அந்த மாதிரி ஒரு ஃப்ரீடம் இருந்தது அவங்களோட. அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா மேக்கப் டிபார்ட்மெண்ட், உமாசங்கர் அண்ணா, கோலப்பன், விஜி, விக்னேஷ் அண்ட் தினேஷ். விஜய், விஜய்னா விஜய் ஆக்சுவலாக உமாசங்கர் அண்ணா வந்து எவ்வளோ நல்ல ஒரு ட்ரெயினர். எனக்கு தெரிஞ்ச மேக்கப் மேன்ஸ் வந்து அதுக்கப்புறம் நாங்கள் வந்த டைம்லலாம் நாங்களும் ஓனாக மேக்கப் போட்டுக்கிறோம், எல்லாமே பண்ணிக்கிறோம். ஆனால் கூட அசிஸ்டன்ஸ் எல்லாம் கூட நிற்கணும் அப்படிங்கிறத அவர் அந்த பொறுப்பாக அந்த ஒரு சீனியர் ஒருத்தர் வந்து கேட்பார், உங்களுக்கு எல்லாம் ஓகேவா, விஜய் கூட நில்லு. அந்த ட்ரைனிங் அவங்க விஜய், விக்னேஷ் இவங்களெல்லாம் பார்க்கும்போதே தெரியும் அவர் நல்ல ஒரு குருவாக இருந்திருக்காருன்னு. அவங்க எல்லாருக்கும் thank பண்ணுறேன்.
Okay, thank you Preethi.
Thank you so much.
இனிமேல் கொஞ்சம் ஷீலா அம்மாவை மேடைக்கு கூப்பிடுறோம். Please come over.
என்னடி ஆ, நான் தான் பூசிட்டு ஊரெல்லாம் சுத்திட்டு வர போறேன்.
என் ஃபேஸ் கிரீம் காணோம், நீ எடுத்தியா?
ஏன் அழுவுற? பெத்த பொண்ணு கல்யாணமாகி வேற வீட்டுக்கு போறது நல்ல விஷயம் தானே, சந்தோஷமான விஷயம் தானே. நான் ஒருத்தி இருக்க மாதிரி அழுதுட்டு.
எங்க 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 பாரதி, பா பாரதி, அந்த நடராஜன் நான் பாரதி ரூம்குள்ள பூந்து கத்தி கத்தி இல்ல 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 தலைனி தலைனி பூஞ்சி பாரதி
அம்மா அம்மா தண்ணி குடிமாமா. அம்மா
தண்ணி குடிமா.
அவக்கி கொன்னுட்டான் கொன்னுட்டான்.
சரி சரி
என்னமோ எங்க பொண்ணை கட்டிக்கோங்க கட்டிக்கோங்க நாங்க வந்து கெஞ்சின மாதிரி பேசுறீங்க. நாங்க ஒண்ணும் உங்க வீடு தேடி வந்து சம்மந்தம் பேசல. வேணான்னு சொல்ல சொல்ல நீங்க தான் எங்க பின்னாடி அலையா அலைஞ்சு பொண்ணு கேட்டு கெஞ்சினீங்க. அது கொஞ்சம் ஞாபகம் இருக்கட்டும்.
எல்லாருக்கும் வணக்கம். Good evening everybody. நான் ஃபஸ்ட்டு குருபரன் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன், சன் மீடியாவுக்கு. எனக்கு ஆக்டிங்கில் குரு நான் சிவா சாரை தான் எப்பவுமே நினைக்கிறேன். ஃபைவ் ஹண்ட்ரட் எபிசோட்ஸ் நிஜமாலுமே நான் இவ்வளோ பெரிய கேரக்டர் எனக்கு இந்த அளவுக்கு பண்ண முடியும்னு நம்பிக்கை கொடுத்து தெரியல. நான் அவர் அவர் நிறைய திட்டுவார் வாங்கியிருக்கேன் அவர்கிட்ட.
ரூமில் போய் ஸ்ரீஜாட்ட அழுவேன். அதெல்லாம் ஸ்டார்டிங்கில் நடந்திருக்கு. அப்புறம் எனக்கு பர்சனல் லைஃப்பில் பொண்ணு இல்லை, அது எனக்கு ரொம்ப குறை வாழ்க்கையில். ஆனால் எனக்கு வந்து ஸ்ரீஜா என்கிற பாரதி கண்டிப்பாக என்னோட ரியல் லைஃப்லேயும் ரீல் லைஃப்லேயும் அவங்க தான் எனக்கு வந்து என்னோட நிச்சயமாக என்னோட டாட்டர். ஆ நோ, எனக்கு டெர்ரு கிடையாது. நீங்கள் ஏன் என்னை இவ்வளோ லேட்டாக கூப்பிட்டீங்க? ஆ சாரி சாரி. ஸோ சரி ஓகே, பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எல்லாருக்கும் பசி வந்துடுச்சு, அதனால நான் வந்து thanks சொல்லிக்கிறேன். இவ்வளோ அவமானப்படுத்தக்கூடாது.
இப்போ நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ண போகிற ஆக்டர் யாருன்னா, இந்த சீரியலோட வந்து ஒரு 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 நெகட்டிவ்னா இதுதான் நெகட்டிவ். ஒரு நெகட்டிவை வந்து எவ்வளோ ஒரு ஒரு ஹியூமராக பண்ண முடியும், அதில் ஹியூமரும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். ரெண்டாவது வெரி வெர்சடைல் ஆக்டர், அவர் யாருன்றது.
டேய், நீ இவ்வளவு சின்ன குழந்தையா இருந்த காலத்துலேருந்தே நான் கேடி. ஆ, கொஞ்சம் வளர்ந்துட்டானே சித்தப்பனே ஏற்று நின்றுடுவியா நீ? நில்லு, என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ? சொக்காய கிழிப்ப, அடிப்ப, மிதிப்ப, அவ்வளோதானே? தில் இருந்தா உங்க அப்பங்கிட்ட போய் இதை சொல்லுவியா? சொல்லுவியா? போ போ, உங்க அப்பாட்ட போய் சொல்லு. சொன்னா என்ன நடக்கும்னு தெரியும்ல? என்ன நடக்கும்னு தெரியும். எனக்கு அண்ணனா வந்து வாச்சு நீ, அதனால தானே உன்னை இந்த மாதிரி பண்ண வேண்டியதா போச்சு. நல்லவன் தானே நீ, புத்திசாலி தானே நீ, உன்னை ஏன் கேட்கறேன்னு சொல்லு. இதே மாதிரி இந்த வீட்டில் இன்னும் எத்தனை வருஷம்டா நான் நம்பர் டூ நம்பர் த்ரீயாவே இருக்கிறது? எப்பதான் நம்பர் ஒன்னா வருது? ஆ, அதான் அதான் நம்பர் ஒன் ஆகணும். அதான் உன்னை போட்டு தள்ளிட்டேன், உனக்கு கொன்னுட்டேன். கரெக்ட் தானே நான் உனக்கு கொன்னுது? ஆ, so Natarajan is happy. Natarajan ஹாப்பினா நடராஜன் சிதம்பரம் ஹாப்பி, சிதம்பரம் நடராஜனும் ஹாப்பினா என் சன் ராஜேஷும் ஹாப்பி, ராஜேஷ் ஹாப்பினா எவ்ரிபடி is happy. முட்டாள் கூப்பிடாம எனக்கு ஒரு வாய் சோறு கூட வயிற்றுக்குள்ள ஒழுங்கா இறங்கல, எப்படி அழைச்சு போயிட்டேன் பாத்தியா? ஆசையா கூப்பிட்டுக்கிறவன முட்டாள் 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 முட்டாள். ஓகேயா ஓகேயா?
Thank you, thank you very much. ரொம்ப டைம் எடுத்துக்க மாட்டேன். ஒரு கம்பேக் எனக்கு அது ஏற்கனவே நான் நிறையா சன் டிவி ப்ரோக்ராம் எல்லாத்துலேயுமே சொல்லிட்டேன், எல்லாருக்கும் தெரியும். But for San Media and all the directors here and all the writers here and முக்கியமாக திரு ஈஸ்வர் அரவிந்தன் அவர்கள் அண்ட் my co artist, இவங்கெல்லாம் இல்லைன்னா எனக்கு லைஃப்பில் திருப்பி இது ஒரு சான்ஸ் எனக்கு இருந்திருக்காது. ஒன் செகண்ட் சேனலுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. அண்ட் நான் வந்து சில பேருக்கு ரொம்ப பர்சனலாக thank பண்ணணும்னு ஆசைப்படுவேன். ஏன்னா என்ன தான் நாங்கள் ஷூட்டிங்கில் வந்து வீடை தாண்டி ஒரு twelve hours to fourteen hours நாங்கள் வந்து ஒரே இடத்துல இருக்கோம். எங்களுடைய சாப்பாடு, எங்களுக்கு தண்ணி கொடுக்கறது, காஃபி டீ கொடுக்கறது, டிஃபன் கொடுக்கறது, இந்த மாதிரி வேலைகளை வந்து மூஞ்சி சுளிக்காமல் தேடி தேடி ஒரு ஒரு ரூமுக்காக போய் செய்கிற ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் இருக்காங்க. அதில் குறிப்பாக எனக்கு திரு ஈஸ்வர், ராஜன், சுரேஷ்குமார், அப்புறம் இவங்கெல்லாம் சமைச்சு கொடுத்தா கூட பத்தாது, அந்த பிளேட்டெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி ஹைஜீனிக்காக கொடுத்தா தான் அடுத்த நாள் வியாதி இல்லாமல் ஷூட்டிங் வர முடியும். லக்ஷ்மி அம்மா, இவங்க எல்லாருக்கும் எல்லா ஆர்டிஸ்ட் சார்பிலையும் I would like to thank thank you so much.
நில்லு. மூணு வருஷமா நான் உன்னை ஃபாலோ பண்றேன், அது உனக்கே தெரியாது. தினமும் என் காதல உன்கிட்ட நான் சொல்ல நினைப்பேன், ஆனா சொன்னது கிடையாது. சொன்னா நீ என்ன ஏத்துப்பியோ மாட்டியோங்கிற பயம். அவனை கொன்னு அவன் குடல உருவிக்க மாலையா போட போறேன்.
ஐயோ, எங்க எங்க போறீங்க?
நில்லு.
போகாதீங்க, சொன்னா கேளுங்க.
ஏன் வளர்த்த பாசம் தடுக்குதா?
வேண்டாம். இல்ல இல்ல,
செத்து போனதை ஏன் அப்பாடி?
ஐயோ
ரத்த வெள்ளத்துல என் அப்பா செத்து கிடந்தது இன்னும் என் கண்ணுக்குள்ளே இருக்கு.
கதிர், கதிர்,
வாழ வேண்டிய வயசுல பூவையும் பொட்டையும் பறி கொடுத்துட்டு விதவையா எங்க அம்மா கஷ்டப்பட்டது என் மனசுக்குள்ள நெருப்பா இருபத்தஞ்சு வருஷமா எரிஞ்சிட்டு இருக்கு.
கதிர்.
விட மாட்டேன், விட மாட்டேன், அவனை கொல்லாம விட. நெஞ்சம் மறப்பதில்லை. என்ன மன்னிச்சிரு பாரதி, என்ன மன்னிச்சிரு.
சீரியல் உங்களுக்கே தெரியும், ரெண்டு ஹீரோ திரு அப்சர் அவர்கள் இன்றைக்கி அவருக்கு வந்து வேற ஒரு கமிட்மெண்ட் இருந்தாலும் வர முடியல. One of the greatest performer in small screen. அவருடைய ஆப்சன்ஸ் எங்களுக்கு வந்து ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. Thank you Absar. அப்புறம் இந்த வந்து வருகை தந்திருக்கும் திரு வின்சென்ட் ராய் அவர்கள் இருக்கிறாருங்க. திரு ஜேபி சார், அகல்யா சுரம் மேடம், கலைசெல்வி, வினிதா, ஹர்ஷா, சசி, அப்புறம் ஜெயகாந்தன் சார், ராஜேஸ்வரி அம்மா, ஆ நிஷா, சாரி நிஷா, எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இவங்களுடைய சப்போர்ட்டும் கோஆப்ரேஷனும் இல்லாமல் இந்த சீரியல்லாம் இவ்வளோ சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இது டீம் ஒர்க்கு, இது ஒருத்தர்னால கிடையாது. நீங்கள் எல்லாருமே உங்கள் கூட நடிக்கிறதுக்கு நாங்கள் எல்லாருமே ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். Everyone did a very good job, youngsters எல்லாருமே. Thank you so much and it's very kind of you and very sweet of you to எங்களை நாங்கள் கூப்பிட்டோன்னே கோச்சிக்கா மேலே வந்து. ஓகேவா? Thank you.
நான் சொன்ன மாதிரி ஒரே ஆர்கனைசேஷனில் மூணு மெகா சீரியல் தொடர்ந்து ஹீரோவை பண்ணுறது, குருபரன் சார் சொன்ன மாதிரி மூவாயிரத்தி ஐநூறு ஏதோ கணக்கு சொன்னார். அதில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு எபிசோடில் ஹீரோவாக இருந்திருப்பார் அவர். அவரை பற்றி கிளிப்பிங்ஸ் இப்போ பார்த்துருவோம்.
ஐயோ.
தயவுசெய்து உன் வயிற்றுல வளர நம்ம குழந்தைய நம்ம குழந்தைய அழிச்சிடாத பாரதி. நான் உன் காலில் விழுந்து கேட்கிறேன் பாரதி, உனக்கு என்ன ஆயிடுமோ ஏன் ஆயிடுமோ பயந்து போய் செத்துட்டு இருக்கையா? ஏன் தெரியுமா? நீ நான் எனக்கு உயிரியா. உங்க அப்பா சரவணனை திட்டும்போது உங்க அம்மா உங்க அம்மா எவ்வளவு பாசமா அவனை சப்போர்ட் பண்ணாங்க. அதான் தாய் பாசம்ன்றது.
இந்த ஸ்டே இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயமும் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். எனக்கு ஏன்னா என்னோட சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிற இடம் இது. நான் இப்போ ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன். அதுவும் நான் SAN MEDIA தான் கற்றுக்கிட்டேன். நான் அன்றைக்கே ஃபோன் பண்ணி சொன்னேன், சார் நீங்கள் தான் குருபரன் சார் தான் என்னோட ரோல் மாடல், அதனால் எவ்வளோ எவ்வளோ விஷயம் கற்றுருக்கேன். ஸோ இது எல்லாமே நான் இங்கே தான் கற்றுக்கிட்ட விஷயம். அண்ட் SAN MEDIA வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லா ஆக்சஸும் இருக்குது. நான் எடிட்டிங் ரூம்குள்ளே போகலாம், நான் எங்கே வேணால் போகலாம், என்ன வேணால் பண்ணலாம். அதுக்கு என்னென்னா என் மேலே அவங்க வச்சிருக்க அன்பு தான். எல்லாருமே சினிமாவில் நடிக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். ஆனால் சினிமாவில் நடிச்சிருந்தா கூட நான் இவ்வளோ சந்தோஷமாக பட்டிருப்பேனா தெரியல. எனக்கு வாய் கொடுத்த வாய்ப்பு கொடுத்த சான் மீடியாவுக்கு சந்தோஷம். அண்ட் இந்த மாதிரி ஒரு கம்பெனி இனி எந்த காரணத்துக்கு கொண்டாலும் சரி எத்தனையோ பேரை வளர்த்து விட்டுருக்கேன். நான் திருப்பி திருப்பி அதான் சொல்கிறேன், இது ஒன்றும் என்ன மாதிரி எத்தனையோ பேரை வளர்த்து விடணும். நிறைய பேர் இதை நம்பி வாழ்ந்துட்டு இருக்கோம், இது நம்பி தான் இருப்போம். ஸோ நீங்கள் எத்தனை பேருக்கு நல்லது பண்ணியிருக்கீங்க, அந்த நல்லது உங்கள் கூட இருக்கிறனால thank you so much. அண்ணனை நான் வந்து ஒய்எம்சிஏல வாக்கிங்கில் தினம் பார்த்துருவேன். என்னென்னா அவரோட இதுலலாம் நான் ஒர்க் பண்ண நடிக்கிறதுக்கு வந்து நான் கொடுத்து வச்சிருக்கணும். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே ப்ரோ, ரொம்ப thank you. எனக்கு வந்து எதில் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, கூட்டு பிரார்த்தனையில் ரொம்ப ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ எல்லாருமே இனிமேல் வந்து நம்மளுக்கு நம்மளுக்காக தான் நம்ம எப்பவுமே கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிகிட்டு இருக்கோம். இனிமேல் நம்ம கிட்ட நம்மளுக்கு ப்ரே பண்ணும்போது நம்ம அம்மாவுக்கு, நம்ம அப்பாவுக்கு, நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம வந்து ப்ரே பண்ணும்போது ஒரு அரை செகண்டாவது நம்ம எல்லாத்தையும் வாழ வச்சுட்டு இருக்கிற இந்த சான் மீடியாவுக்கு நம்ம ப்ரே பண்ணணும். எந்த எந்த தடங்கள் வந்தாலும், எந்த ஸ்பீட் பிரேக்கர் வந்தாலும் அதை அடித்து தூக்கி போட்டுட்டு ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி நம்ம மேலே சைன்னு போயிட்டே இருப்போம். அண்ட் கூடிய சீக்கிரம் இதோட இப்போ Bommalaatam வந்து ஆயிரத்தினா அடுத்தது ரெண்டாயிரம் ரேஞ்சில் ஒரு ப்ராஜெக்ட் நம்ம பண்ணணும். திருப்பியும் செல்ஃபிஷாகவே சொல்கிறேன், இதே டீமோட பண்ணணும். Thank you, thank you, thank you.